நம்ம எல்லாருக்குமே ஒரு பேசிவ் இன்கம் வேணுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருந்துகிட்ருக்கு. நம்மக்கிட்ட ஒரு பேமெண்ட் கொஞ்சம் இருக்குது, சேவிங்ஸில் இது வரைக்கும் சேமித்து வச்சுருக்கோம். அந்த ஒரு குறிப்பிட்ட சின்ன அமௌண்ட்டை வந்து எப்படியாவது ஒரு பேசிவ் இன்கம் மாதிரி பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ரெண்டலுக்கு வீடு கட்டியிருக்கோம், பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம், ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டிருக்கோம்னா மந்த்லி வந்து ஒரு மினிமம் பேசிவ் இன்கமாக வரும். பேசிவ் இன்கம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம வேலையே செய்யாமல் இருந்தாலுமே நமக்கான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இன்கமாக இருந்துச்சுன்னா அது வந்து பேசிவ் இன்கம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஷேர் மார்க்கெட்டில் பண்ணியிருக்கிறது, இந்த மாதிரி ரெண்டல் வருமானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பேசிவ் இன்கம்ல நமக்கு வரும். ஸோ வந்து நம்மகிட்ட அவ்வளோ பெரிய பணம்லாம் இல்லைங்க, அதே மாதிரி ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான பிஸ்னஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். முதல் வீடியோ ஏற்கனவே இதை பற்றி நம்ம போட்டிருக்கோம், அது நீங்கள் நம்மளோட Thozhirkalam channel பாருங்கள். இதில் வந்து சில விஷயங்களை ஒரு ஐடியாக்களை நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு எது சூட் ஆகுதுன்னு பார்த்து நீங்கள் அதை முடிவு பண்ணி உங்களுடைய பேசிவ் இன்கம்மை இன்னிலேருந்தே நீங்கள் ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். முதலாவது ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மினிமம் அமௌண்ட், ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து நீங்கள் ஃபிட்னஸ் சென்டரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது வந்து எக்யூப்மெண்ட், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி அது ஒரு ஃபிட்னஸ் சென்டர் நம்ம ஆரம்பிச்சு விட்டோம்னா அந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் நம்மளோட ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்காது. திரும்ப திரும்ப வந்து அதுக்கு முதலீடு பண்ண வேண்டிய சூழல் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இன் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல குறிப்பிட்ட ரிட்டர்ன்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது பெரிய அளவில் தேய்மானமோ மெயின்டெனன்ஸோ இல்லாத பிஸ்னஸ் அப்படிங்கிறனால ஃபிட்னஸ் சென்டர், ஜிம்மு அந்த மாதிரி நம்ம போடும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும். சரியான இடத்துல பார்த்து போடணும். அதே மாதிரி நமக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அந்த ட்ரெயினர் வந்து தெரிஞ்சவங்களா இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஏன்னா அந்த ட்ரெயினர் மூலிமா தான் நம்மளோட பிஸ்னஸ் பீப்புள் வந்து நிறைய பேர் நம்ம அதை ஜென்ரேட் பண்ணி அதை இன்கமாக மாற்ற முடியும். ஸோ அதனால அந்த ட்ரெயினர் நல்லவங்களா பார்த்து நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டா மட்டும் போதும், உங்களுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு லாக் ஆகாமல் உங்களுக்கு இன்கம் திரும்ப வரக்குண்டான ஒரு சோர்சஸாக ஃபிட்னஸ் சென்டர் இருக்கும். இதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இன்னைக்கு ஸ்டுடியோ வந்து ரெண்டலுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஃபோட்டோகிராஃபரை ஹையர் பண்ணுறது இல்லாமல் இப்போ நம்மளே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறோம் அல்லது ஏதாவது ஒரு நம்ம பிஸ்னஸ்க்கு ப்ரொமோஷன் பண்ணணும், அந்த மாதிரியான சூழ்நிலையில் புதுசாக நம்ம போய் ஒரு ஃபோட்டோகிராஃபரை ஹையர் பண்ணும்போது நமக்கு அதிகமாக செலவாகும். மினிமம் அவங்க ஒரு five thousand to ten thousand rupees charges பண்ணுவாங்க. அது போக நமக்கு டெக்னிக்கல் சப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்ககிட்ட நிறைய நம்ம வாங்க வேண்டியிருக்கும். அதே நம்மளே ஒரு ஒரு பிஸ்னஸ் வீடியோ எடுக்கணும் இல்லை வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ரெண்டல் ஸ்டுடியோவில் நம்ம போய் ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு இவ்வளோ அப்படின்னு சார்ஜ் பண்ணி நம்ம வீடியோ எடுக்கலாம். ஸோ ரெண்டல் ஸ்டுடியோ பிஸ்னஸ் வந்து நல்லாவே இன்றைக்கி டெவலப் ஆகிட்டு இருக்கு. உங்ககிட்ட ஒரு மினிமம் அமௌண்ட் இருக்குன்னா ப்ராப்ஸ் அண்டு இன்டீரியர் செட்டப்போட சேர்த்து ஒரு ரெண்டல் ஸ்டுடியோ ஒன்று நீங்கள் செட்டப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை ரெண்டலுக்கு கொடுத்துக்கலாம். யார் வேணாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெர் ஹவருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் சார்ஜஸ் வாங்கிக்க முடியும். இது பெரிய மெனக்கெடலெல்லாம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல டிசைனிங்காக போட்டு நீங்கள் எக்யூப்மெண்ட்ஸோடு வச்சுட்டிங்கன்னா போதும். சில இடங்களில் ரெண்டல் ஸ்டுடியோ வித் எக்யூப்மெண்ட்ஸே கொடுக்குறாங்க. லைட்டிங் செட்டப்பு, அது போக கேமரா, இது எல்லாமே அவங்களே கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களே கூட கேமரா பண்ணி கொடுப்பாங்க, வீடியோ எடிட்டிங் எடிட்டிங் வரைக்கும் முடிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கூடுதலாக உங்களுக்கு திறமை இருக்குது, நேரமும் இருக்குன்னா உங்களோட பேசிவ் இன்கம்மை எக்ஸ்ட்ரா பண்ணிக்க முடியும்.
ஸோ பேசிவ் இன்கமில் அடுத்ததாக என்னென்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டூல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நம்ம ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம். அது வந்து ஒன்ஸ் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம ஒன் டைம் நம்ம பொருட்களை வாங்கி வச்சா போதும். அதாவது இந்த சாரம் கட்டுறது, காங்கிரீட்க்கு உண்டான அந்த பேஸ்க்கு மெட்டீரியல் வாங்கி வைக்கிறது, டூல்ஸு, அதாவது breakers, cutting machines, welding machine, இந்த மாதிரி எல்லா டூல்ஸும் நம்ம வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு வாங்கி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து அது ரெண்டலுக்கு கொடுக்கறதுனால ஒரு நல்ல பேசிவ் இன்கம் இருக்கும். நல்ல இன்ஜினியரு, மேஸ்திரி இந்த மாதிரி ஆட்களோட நம்ம நல்ல பழக்க வழக்கம் வச்சுட்டோம்னா நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்னை இது கொடுக்கும். ஸோ அடுத்து இன்னொரு பிஸ்னஸ் என்னென்னா வெட்டிங் ஜுவல்லரி இருக்கு இல்லைங்களா, மணமக்களுக்கு உண்டான ஜுவல்லரி, அந்த கோட்டு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன் நம்ம வாங்கி வச்சுருந்தோம்னா அது ரெண்டலுக்கு கொடுக்கறதுனால ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும். இது ஒரு அருமையான பிஸ்னஸ்ங்க, அது வெட்டிங் ஜுவல்லரி வந்து ரெண்டல் கொடுக்குறது. ஆனால் என்னென்னா நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து நல்ல ஒரு சூப்பரான யூனிக் கலெக்ஷனாக வாங்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இமிடியேட்டாக வந்து இது புக்கிங் ஆகும். தாராளமாக இதை பண்ணலாம். வெட்டிங் ஜுவல்லரியோடு சேர்த்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேமரா அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த ஐட்டம் எல்லாமே கூட நம்ம வந்து கொடுக்க முடியும். வெட்டிங் அந்த சில மாப்பிள்ளை அழைப்பு இதுக்கெல்லாம் போகும்போது அந்த கார் எல்லாம் வந்து நல்லா ரெண்ட்டுக்கு போகுது. அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் உங்கள்கிட்ட கூடுதல் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்னென்னா சவுண்ட் சிஸ்டம்ஸ் அண்ட் அந்த L E D projectors projectors L E D wall, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்களுக்கு, இந்த இன்டீரியர் அண்ட் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ரெண்டலுக்கு கொடுக்கலாம். இதுவும் வந்து ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் ரெகுலராக உங்களுக்கு இன்கம் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஐடியாவாக கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாது, ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். இந்த ஹாஸ்பிட்டல் லைனில் இருக்கிறவங்களுக்கு பேஷண்ட் வந்து தற்காலிகமாக வீட்டில் போய் அவங்க இருக்க வேண்டியிருக்கு, ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்குன்னா ஆக்சிஜன் சிலிண்டரு, பெட்டு, இன்னும் சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெண்டலுக்கு கிடைக்கும். ஸோ வந்து அந்த மெடிக்கல் உபகரணங்களை நம்ம வந்து வாங்கி வச்சும் கூட ப்ரொஃபஷ்னலே உங்களுக்கு அதில் கனெக்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது ஒரு நல்ல பேசிவ் இன்கமாக உங்களுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை லாக் பண்ணாமல் நமக்கு கொடுக்கும். அப்புறம் மெயினாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் டூரிசம், அந்த டூரிசம் பிளேஸுக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னம்னா வெஹிக்கிள்ஸ் வந்து நீங்கள் ரெண்டலுக்கு கொடுக்கலாம். பைக்கு, காரு, இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம். அது கூடவே சேர்ந்து இந்த கேம்ப் நடத்துறதுக்குண்டான அந்த கேம்பிங் செக்டர்ஸ் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு நீங்கள் ரெண்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேசிவ் இன்கமாக இருக்கும். இன்னும் நிறைய பேசிவ் இன்கம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து லாக் ஆகாமல் அந்த முதலீட்டுக்கு பங்கம் வராத மாதிரியான வருமானம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பேசுவோம். உங்கள் தொழிலும் முன்னேறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நாங்கள் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறோம். உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய கமெண்டையும் எங்களுக்கு தெரிவிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.